ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திருக்கேதாரம் திருச்சிற்றம்பலம். வாழ்வாவது மாயம் இது மன்னாவது தின்னம் பாழ் போவது பிறவி கடல் பசி நோய் செய்த பரிதான் தாளாதரம் செய்மின் தடங்கண்ணான் மலரோனும் கீழ்மேல் உற நின்றான் திருக்கேதாரமே நீரே. பரியே சுமந்துழல்வீர் பரி நரி கீறுவதறியீர் குறி கூவிய குற்றம் கொள்ளும் நாளால் அறமுளவே அறிவானிலும் அறிவான் நல் நறு நீரொடு சோறு கிரி பேசி நின்றிடுவார் தொழு கேதாரமே நீரே. கொம்பை பிடித்தொரு காளர்கள் இரு கால் மலர் தூவி நம்பன் நம்மை ஆழ்வான் என்று நடுநாளையும் பகலும் கம்பக் களிற்றினமாய் நின்று சுனை நீர்களை தூவி செம்பொற்பொடி சிந்தும் திருக்கேதாரமே நீரே. உலக்கே உண்டு படை தீட்டி வைத்திழப்பார்களும் சிலர்கள் வழக்கே எனில் பிழைக்கேம் என்பர் மதிமாந்திய மாந்தர் சளக்கே பரிநிறைப்பாரொடு தவமாவது செயன்மின் கிழக்கே சலம் இடுவார் தொழு கேதாரமே நீரே. வாளோடிய தடங்கன்னியர் வளையில் அழுந்தாதே நாளோடிய நமனார் தமர் நணுகாமுனம் நணுகி ஆளாய் உய் மின்னடிகட்கிடமதுவே எனில் இதுவே கீழோடு அறவசை தானிடம் கேதாரமே நீரே. தளிச்சாலைகள் தவமாவது தம்மை பெரில் அன்றே குளியீர் உளம் குரு கேத்திரம் கோதாவிரி குமரி தெளியீர் உளம் சீ பார்ப்பதம் தெற்கு வடக்காக கிளிவாளை ஒன் கனி கீரி உன் கேதாரமே நீரே. பன்னின் தமிழ் இசைப்பாடலின் பழவே முழவதிர கண்ணின் ஒளி கனகச் சுனை வயிரம் அவை சொரிய மண்ணின்றன மதவேளங்கள் மணிவாரிக் கொண்டெரிய கிண்ணென்று இசை முரளும் திருக்கேதாரமே நீரே.
முழக்கை பிடி முகமஞ் சொலி முதுவேகளை இருத்து துளைக்கை களிற்றினமாய் நின்று சுனை நீர்களைத் தூவி வழக்கை பொழி மழை கூர்தர மயில் மாண்பினை நிலத்தை கிளைக்க மணி சிந்தும் திருக்கேதாரமே நீரே. பொதியே சுமந்துழல்வீர் பொதி அவமாவது மறியீர் மதிமாந்திய வழியே சென்று குழி வீழ்வதும் வினையால் கதி சொல் கடல் இலங்கை கிரை மலங்கவ்வரை அடர்த்து கெதி பேறு செய்திருந்தான் இடம் கேதாரமே நீரே. நாவின் மிசை அரைய நொடு தமிழ் ஞான சம்பந்தன் யாவர் சிவன் அடியார்களுக்கடியான் அடி தொண்டன் தேவன் திருக்கேதாரத்தை ஊரன் உரை செய்த பாவின் தமிழ் வல்லார் பரலோகத்து இருப்பாரே. திருச்சிற்றம்பலம்.